சைலேஸ்வரி தேவி. தாள கலைஞர்கள் இசையில் வெற்றி பெற ஆசீர்வாதங்களை பெற வணங்க வேண்டிய தெய்வம் மிருதங்க சைலேஸ்வரி. பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நூற்றி எட்டு துர்க்கை கோவில்களில் இதுவும் ஒன்று. களரிபயட்டு கேரளத்தின் பாரம்பரிய தற்காப்பு கலை உடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் போர்வீரர்கள் போருக்கு முன் இங்கு ஆசீர்வாதம் பெறுவார்கள். கோயில் அமைந்துள்ள இடம் muzhakkunnu, கண்ணூர், கேரளா. நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு மிருதங்கம், ஒரு தாள வாத்தியம் வானத்திலிருந்து இந்த இடத்தில் விழுந்ததாக பிரபலமான புராணங்கள் கூறுகின்றன. இதனால் இத்தலம் மிருதங்கம் விழுந்த இடம் என்று பொருள்படும் மிருதங்கசைல நிலையம் என்று பெயர் பெற்றது. பின்னாளில் இது muzhakkunnu என்றும் அழைக்கப்பட்டது. kadhakali தொடர்பான ஒரு பிரபலமான கட்டுக்கதை, கதகளியில் பெண் உருவத்தை தம்புரானால் சரியாக காட்சிப்படுத்த முடியாத போது அவர் சிறிது நேரம் தியானம் செய்தார் என்பது இங்கு நிலவும். அம்மன் கோயில் குளத்தில் தோன்றி பெண் வடிவில் காட்சியளித்தார். இதுவரை எந்த மாற்றமும் இல்லாமல் கதகளியில் இந்த பெண்பால் ஆடை பயன்படுத்தப்படுகிறது. பழசி ராஜா அம்மன் மீது அதிக பக்தி கொண்டவர். அவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான வீர போராட்டத்துக்கு முன்பு மிருதங்க சைலேஸ்வரி வணங்குவார். கேரளாவின் முன்னாள் D G P Alexander Jacob I P S ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கோயிலுடன் தொடர்புடைய சில அனுபவங்களை நினைவு கூர்ந்தார். இந்த கோவிலின் சிலை மூன்று முறை திருடப்பட்டதாகவும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கொள்ளையர்களால் அதிக தூரம் சிலையுடன் தப்பிச் செல்ல முடியவில்லை என்றும் அவர் விவரித்தார். அவர்கள் சிலையை அதன் இடத்திலிருந்து எடுத்த கணத்தில் அவர்கள் மாயத்தோற்றங்களின் அறிகுறிகளை உருவாக்கினர், திசைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை மற்றும் அவர்களின் சொந்த உடல் செயல்பாடுகளின் கட்டுப்பாட்டை கூட இழந்தனர். இந்த சூழ்நிலைகளால் அவர்கள் சிலையை தூக்கி எறிந்துவிட்டு தப்பினர். ஆனால் பின்னர் காவல்துறையினரால் பிடிக்கப்பட்டது. சைலேஸ்வரி தேவி சர்வ வல்லமை மிக்கவள், மகிழ்விக்க எளிதானவள், தீமைகள் மற்றும் எதிரிகளை அழிப்பவள், மேலும் பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் உடனடியாக வழங்குகிறவாக கொண்டாடப்படுகிறாள். மிருதங்க சைலேஸ்வரி தேவி நெய் தீபம் ஏற்றி தன் முன் மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்பவர்கள் அனைவருக்கும் தனது ஆசிகளை பொழிவதில் புகழ் பெற்றவர்.